ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியல்லேருந்து ப்ரோமோ வந்திருக்குது. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யாவை தான் காட்டுறாங்க. சூர்யா வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருந்துட்டு இருக்குது. நம்மளை வந்து துர்கா வந்து கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு பயமாகவே இருக்குது. எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணுமே. ஆனால் துர்கா வந்து இந்த கேஸை வந்து மும்முரமாக வந்து அவள் எடுத்து கண்டுபிடிக்கிறதுக்காக இருக்கிறாள். நம்ம அந்த ஃபுட்டேஜை வேணால் நம்ம அழிச்சிருக்கலாம், ஆனால் நம்ம மேலே அவளுக்கு சந்தேகம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து துர்காவை தான் காட்டுறாங்க. துர்காவுக்கு அப்போது அந்த மினிஸ்டர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா என்னாச்சுது, கேஸ் எல்லாம் எந்த நிலைமையில இருக்குது, வீடியோ ஃபுட்டேஜை பார்க்கணுன்னு சொன்னேன்ல, அதில் ஏதாவது வந்து ஆதாரம் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அவங்க வந்து துர்கா வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் கிடைக்கல, அந்த ஆதாரத்தை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் சார், ஆனால் நான் கூடிய சீக்கிரத்துலேயே அவங்க யாருன்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு துர்கா, நீ ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொன்னனால தான் உங்ககிட்ட இந்த கேஸை கொடுத்துருக்கனால நானும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறேன். அதுக்காக நீ ரொம்பவே நாளை வந்து நீட்டிக்க கூடாது. நீ எவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிச்சி கொடுக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவனை என் முன்னாடி நீ நிறுத்தணும். அவனுக்கு என் கையால் தான் நான் அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ துர்கா சொல்கிறாங்க, நான் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா வந்து எப்படியாவது சீக்கிரத்துல கண்டுபிடிக்கணுமே, எந்த ஆதாரமும் நம்மகிட்ட கையில் சிக்கலையே, நம்மளுக்கு இருந்த அந்த ஒரே வீடியோ ஃபுட்டேஜ் ஆதாரத்தையும் வந்து உடச்சிட்டு போயிட்டாங்க, அது யார் உடைச்சிருப்பா என்னன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிட்டோம்னா அவன் தான் வந்து அந்த தப்பை பண்ணியிருக்கணும், அவன் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா அதை பற்றியே யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா தாராவை தான் காட்டுறாங்க. தாரா வந்து அந்த வைரத்தை எடுக்கிறதுக்காக அவங்க குருஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ குருஜி சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நான் பூஜை பண்ண போகிறேன், நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ தாரா வந்து சங்கர பண்ணிட்டு அந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ வந்து தாரா சொல்லிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, அக்கா வைரத்தையும் எடுத்துடணும், அதே மாதிரிக்கு என் கண்ணும் கூடி சீக்கிரமாக தெரிஞ்சிடணுக்கு அப்படிங்கும்போது அதெல்லாம் தெரிஞ்சிரும், குருஜி நம்மளை அங்கே வர சொல்லியிருக்காரு, வா நம்ம அங்கே போகலாம், புத்துக்கு முன்னாடி இருந்துக்கிட்டு அவர் பூஜை பண்ண போறாராம் அப்படின்னு சொல்லி தாராவும் சங்கரபாண்டியும் அந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா குருஜி வந்து அவங்க பூஜையெல்லாம் பண்ணுறதுக்காக, அதாவது அந்த அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்குது வீடு இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வச்சு அவங்க பூஜையெல்லாம் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு தாராவும் சங்கரபாண்டியும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து தாரா வந்து குருஜி கிட்ட சொல்றாங்க, குருஜி நாங்கள் வந்துட்டோம், நம்ம நினைச்ச மாதிரிக்கே அந்த வைரம் நம்ம கைக்கு கிடைச்சிருமான்னு சொல்லி கேட்கும் போது, அதுக்காக தானே அந்த பூஜை பண்றதுக்காக நம்ம அங்கே வந்திருக்கிறோம், கண்டிப்பா நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே எங்க பார்த்தோம்னா தாரா வந்து நினைக்கிறாங்க, அந்த வைரம் மட்டும் என் கைக்கு கிடைக்கட்டும், அதுக்கப்புறமா நான் என்னெல்லாம் பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சங்கரபாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சங்கரபாண்டி சொல்றாங்க, அக்கா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நெளிஞ்சுக்கிட்டு இருந்து அந்த வைரத்தை எடுக்கணுமே, அது ரொம்பவே கஷ்டமான விஷயம்லாக்கா அப்படிங்கவும் அதுக்கு தானே குருஜி வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து பார்த்தோம்னா சூர்யாவை தான் காட்டுறாங்க. அப்போ சூர்யா வந்து நினைக்கிறாங்க, துர்கா என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிக்கிட்டு நம்ம அவளை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு நம்ம வந்து அவகிட்ட நல்ல மாதிரி பேசி பழகணும். அப்போந்தான் அவள் வந்து என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து உண்மையை சொல்லிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா நினைக்கவும் அப்போ அங்கே துர்கா வராங்க. அப்போ சூர்யா கேட்குறாங்க, என்ன துர்கா இப்போ தான் வாரியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை சாப்பிடல, நம்மள தான் சாப்பிடணும் அப்படிங்கும்போது உனக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சூர்யா சொல்கிறாங்க. இதை கட்டதுமே துர்கா அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா சாப்பிட்றதுக்காக அப்படின்னு சொல்லவும், ஆமாம் துர்கா உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் சாப்பிடலை அப்படிங்கவும் உடனே துர்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யாவும் துர்காவும் சேர்ந்து உட்காந்து அவங்க சாப்பிட்றதுக்காக போகும்போது உடனே பார்வதி ஹாசினி அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்னது சூர்யா எந்த அளவுக்கு துர்கா கிட்ட ரொம்ப பாசமாக இருந்துட்டு இருக்கிறான், இதை நம்மளாலேயே நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ துர்காவும் சூர்யாவும் சேர்ந்து இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உடனே சூர்யா சொல்கிறாங்க, துர்கா இதை வச்சுக்கோ அதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து பரிமாறவும் உடனே சூர்யா வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பாசமாக இருக்காரு அப்படின்னு துர்காவும் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியோட தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு என்ன அவருடைய மனசு மாறின மாதிரிக்கு இருக்குது அப்படிங்கவும் உடனே வந்து ஹாசினியும் பார்வதியும் சொல்கிறாங்க, மாறி இருக்கும்போது எப்படி சூர்யா வந்து மாறிக்கிட்ட பாசமாக இருப்பானோ அதே மாதிரிக்கெல்லாம் துர்கா கிட்டையும் பாசமாக நடந்துட்டு இருக்கிறான். எப்படி இருந்தாலும் சரிதான், இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அவங்க வாழ்க்கையை தொடங்கினாலே நம்மளுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ வந்து ஹாசினி வந்து பக்கத்தில் வந்து சொல்கிறாங்க, என்ன சூர்யா மாமா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், துர்காவை விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன துர்கா மேல திடீர்னு பாசம் வந்துருச்சா என்ன? நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணுறதை பார்த்தாக்கி மாறி இருக்கும்போது நீங்கள் எப்படிலாம் வந்து மாறிக்கிட்ட பாசமாக இருந்தீங்களோ அதே எனக்கு வந்து இப்போ ஞாபகப்படுத்துகிற மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பார்வதி சொல்கிறாங்க, இங்கே பாரு சூர்யா, இதே போலயே நீ எப்போவுமே வந்து துர்கா கிட்ட பாசமாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சூர்யா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, என்னுடைய பாசத்தை பற்றி தெரியாதா, நானே வந்து இவகிட்ட இருந்து தப்பிக்கணுமே அதுக்காக இந்த மாதிரிலாம் நடிச்சிட்டு இருக்கிறேன், ஆனால் இது புரியாம இவங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு சூர்யா வந்து அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து குருஜியை தான் காட்டுறாங்க. குருஜி வந்து அந்த பூஜையை பண்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி அவங்க பண்ணிட்டு அவங்க வந்து மந்திரத்தெல்லாம் சொல்ல சொல்ல பார்த்தோம்னா புத்துக்குள்ள இருக்கிற அந்த நெளிஞ்சிட்டு இருக்குது வெளியே வர ஆரம்பிக்குது. இதை பார்த்ததுமே தாரா வந்து சங்கர பண்ணிட்டு சொல்றாங்க, டே தம்பி அது வர ஆரம்பிச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லவும் என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அது வர ஆரம்பிச்சிருச்சு, அது மட்டும் இப்ப வெளியே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம அந்த வைரத்தை எடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு தாரா வந்து சங்கர பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கப்போ உடனே அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப குருஜி வந்து அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அது வெளியே வந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அது வெளியே போயிடவும் உடனே வந்து குருஜி வந்து தாரா கிட்ட சொல்றாங்க, அது வெளியே போயிடுச்சுது, இன்னும் கொஞ்ச நேரம் தான் நம்மளுக்கு டைம் இருக்குது, அந்த டயத்துக்குள்ள அது வந்துடும், அதுக்கு முன்னாடி இந்த வைரத்தை நம்ம எடுத்து தீரணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே தாரா வந்து ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க அந்த வைரத்தை எடுக்கிறதுக்காக கையை வந்து அந்த இதுக்குள்ள உள்ள விடுறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.